Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 705வது நாமம் தொடங்கி 716வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் சாஸ்திரமையை நமக என்பதாகும். சாஸ்திரங்களாக இருப்பவள், அதாவது அறிவு நூல்களாக விளங்குபவள். அறிவு நூல்களை வித்யாஸ்தானங்கள் என்றும் கூறுவர். சரஸ்வதியாகிய தேவி அவற்றின் வடிவமாக திகழ்கிறாள். சரஸ்வதிக்கென்று தனி நூல்கள் தமிழிலும் வடமொழியிலும் அதிகமாக இயற்றப்படவில்லை. கம்பரின் சரஸ்வதி அந்தாதி, குமரகுருபரரின் சகலகலா வல்லிமாலை ஆகிய இரண்டு நூல்களே தமிழில் உள்ளன. அனைத்து நூல்களும் சாஸ்திரங்களும் சரஸ்வதியின் வடிவமே. எனவேதான் அவளுக்கென்று தனி நூல்கள் அதிகமாக இயற்றப்படவில்லை. 706வது நாமம் ஓம் குகாம்பாயை நமக என்பதாகும். குகப்பெருமானின் தாய், பக்தர்களின் இதயமாகிய குகையில் இருப்பவள். முன்னர் முருகப்பெருமானின் பிறப்பிடம் என்ற பொருளில் குக ஜென்மபூகு என்னும் நாமம் வந்தது. இங்கு நுண்ணறிவாக வெளியில் புலப்படாத இடத்தில் மனிதனின் இதயத்தில் அல்லது மூளையில் இருக்கும் தாய் சரஸ்வதி என்ற பொருளில் குகாம்பா என்றனர் வாக்தேவிகள். 707வது நாமம் ஓம் குஹ்யரூபிண்யை நமக என்பதாகும். ரகசியமான வடிவினள் சரஸ்வதி. அறிய முடியாத ரகசிய பொருளாக மனித மூளையில் உரைகிறாள். மற்ற பிராணிகளின் மூளையிலும் உரைகிறாள். அறிவியல் கருவிகள் கண்டுபிடிக்க முடியாத குற்றவாளிகளை மோப்பநாய் எங்ஙனம் கண்டுபிடிக்கிறது? அதன் ரகசியம் என்ன? அதுதான் குஹ்ய ரூபிணியாகிய அம்பிகையின் அருள். அதாவது வெளிப்படத் தெரியாத அற்புத ஆற்றல்களாக விளங்குகிறாள் தேவி. 708வது நாமம் ஓம் சர்வோபாதி வினிர்முக்தாயை நமக என்பதாகும். அனைத்து உபாதிகளில் இருந்தும் விடுபட்டவள். வயது, சேர்க்கை, காலம் முதலியவற்றால் உயிர்கள் மாறுதல் அடைகின்றன. முதுமையில் மனிதனின் உடல் தளர்கிறது, கண் பார்வை குன்றுகிறது. ஒரு பருவத்தில் மரங்களின் இலைகள் உதிர்கின்றன, அடுத்த பருவத்தில் மரங்கள் தளிர்க்கின்றன. இவ்வாறு ஏற்படும் மாறுதல்களே உபாதி எனப்படும். அவை அனைத்திலிருந்தும் பராசக்தியாகிய அம்பிகை விடுபட்டவளாகிறாள்.
709வது நாமம் ஓம் சதாசிவ பதிவிரதாயை நமக என்பதாகும். சதாசிவனின் பதிவிரத்தை கணவனையே அனைத்தினும் முதன்மையாக கருதி எப்போதும் அவனது நலத்தில் நாட்டம் கொண்டிருத்தல் பதிவிரதம் எனப்படும். ஒன்றை முக்கியமாக பின்பற்றுதல் அல்லது கொள்கையாக கொண்டு ஒழுகுதல் விரதமாகும். கணவனை பேணுவதையே விரதமாக கொள்ளும் பெண்ணை பதிவிரத்தை என்பர். தேவி சதாசிவ பதிவிரத்தையாக திகழ்கிறாள். 710வது நாமம் ஓம் சம்பிரதாய ஈஸ்வரியை நமக என்பதாகும். மரபுகளுக்கு தலைவி. சம்பிரதாயம் என்பது மூட நம்பிக்கை அல்ல. முன்னோர் கண்ட நன்னெறிகளை பின்பற்றும் மரபு. விழா தொடக்கத்தில் இறைவணக்கம் அல்லது மொழி வணக்கம் பாடுவது மரபு. அரசாங்க நிகழ்ச்சிகளின் முடிவில் தேசிய கீதம் பாடுவது மரபு. பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் எடுத்துக்கொள்வது ஓர் அரசியல் மரபு. விளையாட்டு விழாக்களின் தொடக்கத்திலும் வெற்றி தோல்விகளை சமமாக பாவிப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ளும் மரபு உள்ளது. ஒவ்வொரு துறையிலும் ஏராளமான மரபுகள் உள்ளன. மரபுகள் உலகெங்கிலும் பின்பற்றப்படுகின்றன. அத்தகைய மரபுகளுக்கெல்லாம் தலைவியாக விளங்குபவள் அம்பிகை. அம்பிகை வழிபாட்டு நெறியில் குருநாதரிடமிருந்து சீடனுக்கு உபதேசம் கிடைக்கிறது. அவன் பின்னர் தனது மாணவனுக்கு உபதேசிக்கிறான். அவ்வாறு குரு சிஷ்ய முறையில் உபதேசிப்பது சாக்த சம்பிரதாயம் என்பர். 711வது நாமம் ஓம் சாதுனே நமக என்பதாகும். எவ்வகையிலும் பொருந்துபவள். ஈசனுடன் இணைந்தும் இருக்கிறாள், தனித்தும் இருக்கிறாள். அவன் எடுக்கும் கோலமெல்லாம் தானும் எடுக்கிறாள். எல்லா வகையிலும் பொருந்துவதால் சாது என்றனர். மகான்கள் நல்லோர் தீயோர் அனைவருடனும் பொருந்தி பழகுகின்றனர். எனினும் தன்னிலையில் இருந்து மாறுவதில்லை. வெற்றி தோல்விகள் அவர்களை பாதிப்பதில்லை. அத்தகையவர்களை நாம் உலகியலில் சாது என்கிறோம். எல்லா நிலைகளிலும் அனைவருடனும் அனுசரித்து செல்பவர்களை நாம் சாது என்கிறோம். தேவி அவ்வாறே விளங்குகிறாள். பக்தர்கள் அம்பிகை அடியவராகிவிட்ட பிறகு அனைவருடனும் அனுசரித்து செல்லும் மனப்பக்குவத்தை அடைகின்றனர். அதுவே சாதுவின் நிலை. இனி எனக்கு பொருந்தாதது ஒரு பொருள் இல்லை என்கிறார் அபிராமி பட்டர். 712வது நாமம் ஓம் எய் நமக என்பதாகும்.
ஈ என்னும் மந்திர எழுத்தாக இருப்பவள். ஈ என்ற எழுத்தை காமகலா மந்திரம் என்பர். அதன் வடிவில் இருப்பவள் தேவி. 713வது நாமம் ஓம் குருமண்டல ரூபிண்யை நமக என்பதாகும். குருமண்டலத்தின் வடிவில் இருப்பவள். ஆசான்களின் குழுவை குருமண்டலம் என்பர். தட்சிணாமூர்த்தி, சுவாமிநாதன், ஹயக்ரீவர், சரஸ்வதி போன்ற தெய்வ நிலையில் உள்ள ஆசான்களின் குழுவை திவ்யக குருமண்டலம் என்பர். அகத்தியர், திருஞான சம்பந்தர் போன்ற சித்த புருஷர்களின் குழுவை சித்தௌக்க குருமண்டலம் என்பர். பாஸ்கரராயர் போன்று மானுடராக வாழ்ந்து மகான்களாக உயர்ந்த ஆசான்களின் குழுவை மானௌக்க குருமண்டலம் என்பர். ஸ்ரீவித்யா முறைப்படி பூஜை செய்வோர் இம்மூன்று குருமண்டலங்களுக்கும் சிறப்பான வழிபாடுகள் செய்வார்கள். அப்போது அந்த குருமண்டலங்களின் வடிவாக திகழ்பவள் அம்பிகை. அம்பிகை குருமண்டல வடிவமாக இருப்பதால் நல்ல ஆசானை தேடும் மாணவனுக்கு ஏற்ற குருவாக வருவாள். அவ்வாறே நல்ல மாணவனை தேடும் ஆசிரியருக்கு ஏற்ற மாணவனாகவும் வருவாள். 714வது நாமம் ஓம் குல உத்தீர்ணாயை நமக என்பதாகும். குலத்திற்கு அப்பாற்பட்டவள். அறிவு, அறிபவள், அறியப்படு பொருள் என்ற முக்கோண தொடர்பை திரிபுட்டி என்பர். அதற்கு அப்பாற்பட்டவள் தேவி. ஸ்ரீசக்கரத்தில் ஐந்தாவது ஆவரணத்தில் உள்ள யோகினியை குலோத்தீர்ணா என்பர். அந்த யோகினியின் வடிவில் இருப்பவள் அம்பிகை. 715வது நாமம் ஓம் பகா ஆராத்யாயை நமக என்பதாகும். சூரியனால் வழிபடப்படுபவள். 12 உபாசகர்களில் சூரியனும் ஒருவன். ஆதித்தன் அம்புலி என்ற பாடலில் சூரியனை முதலில் குறிப்பிடுகிறார் அபிராமி பட்டர். நிறைவாக வரும் 716வது நாமம் ஓம் மாயாயை நமக என்பதாகும். மாயையாக இருப்பவள். இல்லாததை இருப்பதாக நினைப்பது மாயை. உலகத் தோற்றமும் ஒடுக்கமும் ஆகிய அனைத்துமே மாயைதான். கிளிஞ்சலை வெள்ளி என நினைப்பது கிளிஞ்சலின் குற்றமல்ல. பேராசையால் நாம் அவ்வாறு எண்ணி ஏமாறுகிறோம், அல்லது வெளிச்சக் குறைவால் அப்படி எண்ணுகிறோம். அறியாமையும் ஆசையுமே நம்மை மாயையில் சிக்க வைக்கின்றன. ஹ்ரீம் என்னும் மாயா பீஜ மந்திரமாக விளங்குபவளை மாயா என்றனர்.
என் இச்சையே கொண்டு உனை எற்றிவிட வல்லேன் மாயையே, இனி உன் இச்சை கொண்டெனக்கு ஒன்றும் வாராது காண் மாயையே, யார்க்கும் குடியல்லேன் யானென்பது ஓர்ந்தனன் மாயையே, உன்றன் போர்க்கு அஞ்சுவேனோ பொடியாக்குவேன் உன்னை மாயையே என்ற மகாகவி பாரதியின் மாயையை பழித்தல் கவிதையை கூறி இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 705வது நாமம் தொடங்கி 716வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.